வருடத்தில் மொத்தம் 12 மாதம் வரும். 3 மாதங்களுக்கு ஒரு முறை வரக்கூடியது தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1, இந்த 4 மாதத்திலும் வரக்கூடிய முதல் நாள் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த நேரத்தில் பெருமாளை நம்ம வலம் வந்து வழிபடுறதுனால நம்மகிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான வறுமையும் தரித்திரியமும் நீங்கி செல்வ செழிப்போடு வாழ முடியும். வைகாசி முதல் நாள் செய்ய வேண்டிய விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாட்டை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். செல்வ செழிப்போட வாழ்ந்தவங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில் செல்வத்தை இழந்து வறுமை நிலைக்கு போயிருந்தாலும் எவ்வளோ முயற்சி செஞ்சும் வறுமை நிலையிலிருந்து எந்தவித முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் தவறாமல் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாளை வழிபாடு செய்யணும். பெருமாளை வழிபாடு செய்யறதுனால மகாலட்சுமி தாயாரோட அருளும் பெருமாளோட அருளும் நமக்கு கிடைக்கும். அனைத்து விதமான செல்வங்களையும் நம்ம பெற முடியும். நாளைய தினம் வைகாசி 1ஆம் தேதி 15/5/2025 வைகாசி முதல் நாள் வியாழக்கிழமையில வருது. நாளைய தினம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து ஒரு தீபம் ஏற்றி வைங்க. அதுக்கப்புறம் கையில் கொஞ்சம் பச்சரிசியை எடுத்துக்கோங்க. கிழக்கு பார்த்தவாறு நின்றுக்கிட்டு ஓம் குரு குரு வசி வசி அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை நீங்கள் சொல்லணும். ஓம் குரு குரு வசி வசி 27 முறை சொல்லி வீட்டிற்கு வெளியில் வந்துடுங்க. வடக்கு திசை பக்கம் அந்த அரிசியை போட்டுருங்க. அடுத்ததாக பக்கத்தில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு போங்க. போகும்பொழுது 27 எண்ணிக்கையில் காசு நாணயங்களும் பூக்களையும் எடுத்துக்கோங்க. இல்லைனாக்கா துளசி இலைகளையும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக காசு எடுத்துக்கோங்க. 27 எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. போயிட்டு கோபுரத்தை முதல்ல தரிசனம் செய்யுங்க. அதுக்கப்புறம் கொடிமரத்தை முழு மனதோட நீங்கள் வழிபாடு செய்யணும். இப்போ கொடிமரத்தோட சேர்த்து பெருமாளின் கருவறையை 27 முறை சுற்றணும். ஒவ்வொரு முறை நம்ம சுற்றி வரும்போது நம்ம கையில் வச்சிருக்கக்கூடிய பூக்களை ஒன்று ஒன்றா, பூக்களோ அல்லது துளசி இலையோ ஒன்று ஒன்றா கொடிமரத்தில் வைங்க. இப்படி வச்சுட்டு 27 முறை நீங்கள் அந்த கோவிலை சுற்றி வரணும். சுற்றி வரும்போது ஓம் ஸ்ரீம் லலிதாம் லம்போதரம், ஓம் ஸ்ரீ லலிதாம் லம்போதரம் இந்த மந்திரத்தை மனதார சொல்லிக்கிட்டே நீங்கள் சுற்றணும். 27 முறையும் நீங்கள் சுற்றும் பொழுது இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே சுற்றுங்க. சுற்றி முடித்ததுக்கப்புறம் கையில் 27 காசு வச்சுருக்கீங்க இல்லையா, அது 1 ரூபாயோ 2 ரூபாயோ அது உங்களுடைய வசதிக்கேற்ற நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த 27 காசு கொஞ்சமாக அதில் மஞ்சள் குங்குமம் போட்டு கருடாழ்வாரையும் முழு மனதோட வழிபாடு செஞ்சுக்கோங்க. நீங்கள் வழிபாடு செய்யும்பொழுது கண்டிப்பாக உங்கள் கையில் அந்த 27 காசு இருக்கணும். அதுக்கப்புறம் பெருமாள் சந்நிதிக்கு போய் பெருமாளோட திருவடிகளை தரிசனம் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பெருமாளோட மார்பில் வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமி தாயாரையும் தரிசனம் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பெருமாளின் முகத்தை நீங்கள் தரிசனம் செய்யணும். நல்லா கவனிச்சுக்கோங்க.
நீங்கள் 27 முறை கொடிமரத்தை சுற்றிக்கணும். முதல்ல கோவிலுக்கு போனோன்னே கோபுர தரிசனம் பண்ணணும். அதுக்கப்புறம் கொடிமரத்தை நீங்கள் சுற்றணும். அந்த 27 முறை சுற்றும் போதும் ஓம் ஸ்ரீம் லலிதாம் லம்போதரம் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே சுற்றணும். அதுக்கப்புறம் சொல்லி முடிச்சுட்டு உங்கள் கையில் உள்ள பூக்களோ இல்லை துளசி இலைகளோ 27ஐயும் நீங்கள் கொடிமரத்தில் வச்சுருவீங்க. திரும்ப இந்த 27 காசு உங்கள் கையில் வச்சுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் போட்டு கருடாழ்வாரை வணங்கணும். அதுக்கப்புறம் அந்த கையில் அந்த காசோட போய் பெருமாள் சன்னதியில் பெருமாளோட திருவடியை வணங்கணும். அதுக்கப்புறமா தாயாரை வணங்கணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் பெருமாளோட முகத்தை தரிசனம் செய்யணும். இந்த முறைப்படி நீங்கள் செய்து பாருங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். அதுக்கப்புறம் தரிசனம் செஞ்சதுக்கப்புறம் கையில் இருக்கக்கூடிய 27 காசை நீங்கள் கோவிலோட உண்டியலில் நீங்கள் போட்டுருங்க. அதுக்கப்புறம் மற்ற தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. மற்ற தெய்வங்களை வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் கோவிலில் கொஞ்சம் நேரம் உட்காந்து பெருமாளோட நாமங்களை நீங்கள் சொல்லலாம். மகாலட்சுமி தாயாரோட அஷ்டகம், கனகதாரா சோஸ்திரம் இதெல்லாம் ஒரு முறை நீங்கள் பாராயணம் செய்யலாம். இந்த வழிபாட்டை முடித்ததுக்கப்புறம் நீங்கள் வீடு திரும்பும் பொழுது நீங்கள் கடையிலேருந்து ஒரு பாக்கெட் கல்லுப்பை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைங்க, வச்சு வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த நாள் வந்து அந்த கல்லுப்பை சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள். பெருமாளோட அருளால் செல்வ செழிப்போட நிச்சயமாக வாழ முடியும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாளை வழிபாடு செய்கிறவங்களுக்கு அவரோட அருளால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி செல்வ செழிப்போடு வாழ முடியும். நிச்சயமாக வாழ்வதற்குண்டான அனைத்து சக்திகளையும் நமக்கு கொடுப்பாங்க. நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் நமக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம கடின உழைப்போட இது போன்ற வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் நல்ல பிரம்மாண்ட வெற்றி கிடைக்கும். கடின உழைப்பு நேர்மையும் நம்மகிட்ட இருக்கணும். இதோட இந்த வழிபாடையும் நம்ம செய்யும் பொழுது நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் 100% இல்லை 200% நமக்கு வெற்றியை கொடுக்கும். காலையில் இந்த வழிபாட்டை காலையில் நீங்கள் ஒரு 10:30க்குள்ளே செஞ்சிடுங்க. உங்களால் வந்து காலையிலேயே வந்து ஒரு 6 மணிக்கெலாம் உங்களால் கோயிலுக்கு போக முடியல, நட திறக்கலைனாலும் எப்போ நட திறக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அந்த 10:30க்குள்ளே உங்கள் வழிபாட்டை முடிச்சிடுங்க. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிறது அதிகாலை வைகாசி முதல் நாள் நாளைய தினம். இதை வந்து வருடத்தில் 4 முறை மட்டும்தான் வரும். இந்த 4 முறையும் பார்த்திங்கன்னா வைகாசி முதல் நாள், ஆவணி முதல் நாள், கார்த்திகை முதல் நாள், மாசி முதல் நாள். இந்த 4 மாதத்தில் தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிறது வரும். அதிகாலை 1:30லேருந்து காலையில் 10:30க்குள்ளே தான், இந்த நேரத்துக்குள்ளே தான் நம்ம வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் வழிபாடு செய்யலாமா அப்படின்னாக்கா முடிஞ்ச அளவுக்கு 10:30க்குள்ளே வழிபாடு செய்யறதுக்கு பாருங்கள். இல்லை உங்களால் முடியல அப்படின்னாக்கா அன்றைய தினம் வந்து நீங்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் மாலை நேரத்தில் கூட பெருமாளை போய் நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. ஆனால் கொடிமரத்தை சுற்றுறதுங்கிறது காலையில் செய்கிறது நமக்கு நல்ல மிகுந்த பலன்களை நமக்கு கொடுக்கும்.
பார்த்துக்கோங்க, இந்த நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டாலும் வருத்தப்படாதீங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு எப்போ நேரம் வருதோ அப்போ ஜஸ்ட் பெருமாளை போய் தரிசனம் பண்ணிவிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். இல்லைன்னா பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. பார்க்க போகிறீங்க அப்படி கோயிலுக்கு போகிறீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. அவருக்கு பிடித்த அந்த ஒரு துளசி இலைகள் நிறைய வந்து நம்ம வழிபாடு செய்யணும், நிறைய பொருட்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிலாம் கிடையாது. ஒரு கைப்பிடி ஒரு 2 துளசி இலை கூட எடுத்துகிட்டு போய் நீங்கள் அவர்கிட்ட வச்சிங்கனாலே அதற்குண்டான பலன்கள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். நாளைய தினம் வியாழக்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலம், ரொம்ப விசேஷமான நாளில் இந்த ஒரு தீபம் கூட நீங்கள் ஏற்றலாம். நம் வீட்டில் உள்ள தரித்திரம் நீங்கி செல்வ வளம் பெருகும். குபேர சம்பத்து கொடுக்கக்கூடிய தீபம் நெல்லிக்காய் தீபம். குபேரருக்கு ரொம்ப மிகவும் பிடித்தது நெல்லிக்காய் தீபம். நெல்லிக்காய் வந்து நெய்வேத்தியம் வச்சு குபேரருக்கு நெல்லிக்காய் தீபம் ஏற்றி பாருங்கள், சகல செல்வங்களும் உங்களை தேடி வரும். குபேரருக்கு நெல்லிக்காய் தீபம் ஏற்றுவதாக இருந்ததுன்னா வியாழக்கிழமையில ஏற்றுங்க. அஷ்டலட்சுமிகளுக்கும் நீங்கள் ஏற்றுற மாதிரி இருந்தால் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி நாட்களில் நீங்கள் இந்த நெல்லிக்காய் தீபம் ஏற்றலாம். குபேரர் இழந்த அத்தனை சொத்துக்களும் திரும்ப கிடைச்சது வந்து நெல்லிக்காயால் தான் அப்படிங்கிற ஒரு புராண கதை கூட இருக்குது. முடிந்தால் நாளைய தினம் நீங்கள் நெல்லிக்காய் தீபம் கூட ஏற்றி வழிபாடு செய்யலாம். 2 நெல்லிக்காய் எடுத்து அதில் வந்து குழி மாதிரி பண்ணிவிட்டு அதில் நெய்யோ அல்லது நல்லெண்ணெய் ஊற்றியோ நீங்கள் தீபம் ஏற்றலாம். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த நெல்லிக்காய் வந்து புள்ளிகள் இல்லாமல் அழுக்கு இல்லாமல் பார்த்துக்கோங்க. முழு நெல்லிக்காயை நல்லா பெரிய நெல்லிக்காவாக எடுத்து அதில் வந்து நீங்கள் தீபம் ஏற்றுங்க. முடிஞ்சால் வந்து நீங்கள் ஏற்றக்கூடிய அந்த திரி இருக்கு இல்லையா, அது வந்து மஞ்சளை தோய்த்த திரியாக கூட இருக்கலாம். மஞ்சளை தோய்த்து நல்லா உலர வச்சு எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் தீபம் ஏற்றலாம். அந்த தீபம் கிழக்கு திசை நோக்கி இருக்கிறது ரொம்பவே நல்லது. நெல்லிக்காய் தீபம் ஏற்றிட்டு நீங்கள் மகாலட்சுமி தாயாரோட மந்திரங்கள், ஸ்லோகங்கள் உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை நீங்கள் சொல்லுங்கள். இல்லைனாக்கா மொபைலில் கூட அந்த பாடலை நீங்கள் போட விடுங்க. நெய்வேத்தியமாக நீங்கள் கல்கண்டு கூட வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணியாவது வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். நெல்லிக்காய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரோட மந்திரங்கள் சொன்னாலே இழந்த செல்வங்கள் எல்லாமே கிடைக்கும். ரொம்ப விசேஷமான நாளைய தினத்தில் இந்த நெல்லிக்காய் தீபம் ஏற்றுவது பல நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இந்த தீபம் ஏற்றி பாருங்கள். இல்லைன்னா சாதாரணமாக நீங்கள் எப்படி வழிபாடு செய்வீங்களோ அந்த மாதிரி நீங்கள் இந்த வழிபாடு செய்யுங்க. தீபம் ஏற்றுட்டிங்கன்னா நீங்கள் நாளை மாலை கூட இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். வியாழக்கிழமை மாலை குபேர நேரம்னு சொல்கிறாங்கல்ல, 4:30 to 6, அந்த நேரத்தில் கூட நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். இல்லைன்னா 6 மணிக்கு மேலே கூட நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுங்க. உங்களுக்கு எப்படி வசதி படிக்குதோ, உங்களுக்கு எப்படி நேரம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் நம்மளுடைய நேரம் வந்து எப்படி இருக்குது, நம்ம வந்து ஒரு வேலை பார்த்துட்ருப்போம், அதில் வந்து நம்ம இந்த தீபத்தை ஏற்றணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும் அப்படி பரபரப்பாக செய்ய வேணாம்.
நமக்கு நேரம் ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி கிடைக்குதா, அந்த நேரத்தில் கூட நீங்கள் இந்த வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைனாலும் மனசார எங்கேருந்து நம்ம தெய்வத்தை அழைத்தாலும் நமக்கு தரிசனங்கிறது கிடைக்கும். நம்ம மனசு தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மனசை நம்ம ஒருநிலைப்படுத்தி நம்ம ஒரு 2 நிமிஷம் நமக்கு நம்முடைய இஷ்ட தெய்வத்தையோ இல்லை குல தெய்வத்தையோ வணங்கிக்கிட்டால் கூட அவங்களோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நாளைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிறதுனால தான் இந்த பதிவு. நிச்சயம் இது வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.